Welcome to our Tamil lunch box channel. நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டு நார்த்தங்காய் தீயல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்த்தங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கணும். அதுக்கு கூடால சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இப்போ தேவையான அளவு தண்ணீர், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்த பிறகு மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, புளி, கொஞ்சமாக சீனி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கணும். தாளித்ததை இப்போ நார்த்தங்காய் தீயல் கூட நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விடணும், எண்ணெய் பிரியிற அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு சுவையான கல்யாண வீட்டு நார்த்தங்காய் தீயல் ரெடி. வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.